Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சௌமியா அன்புமணி அவர்கள் நேத்தி போராடினாங்க. இந்த போராட்டத்திற்கு உடனே வந்து பர்மிஷன் கொடுக்காம அவங்களை கைதும் செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி சீமானவர்கள் முந்தநேற்று போராட்டும் போது சீமானவர்களையும் கைது செஞ்சுருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் சீமானவர்கள் இன்னைக்கு சௌமியா அன்புமணிக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஆனால் சௌமியா அன்புமணியோ அன்புமணி ராமதாஸ் அவர்களோ வேறு யாருமே சீமானவர்களுக்கு ஆதரவாக பேசலை அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில சீமானவர்கள் சொல்லும்போது, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் செய்வதற்கு தடை விதித்து அம்மா சௌமியா அன்புமணி அவர்கள் தலைமையிலான பாமகவினரை கைது செய்திருக்கும் திமுக அரசின் கொடுங்கோல் போக்கு கடும் கண்டனத்துக்குரியது. நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து அறவழியில் போரா போராடுவதற்கே அனுமதி மறுப்பதும் துண்டறிக்கை கொடுப்பவர்களை கைது செய்து ஒடுக்குவதுமான இச்செயல்கள் யாவும் ஏற்க முடியாத பாசிச போக்காகும். கடந்த காலத்தில் மக்கள் தன்னெழுச்சியாக நடத்திய அறப்போராட்டங்களை எல்லாம் தன்வசப்படுத்தி அதனை வைத்து அரசியல் ஆதாயம் அடைந்து வாக்கரசியலில் லாபம் ஈட்டிய திமுக ஆளுங்கட்சியானதும் எதிர்கட்சிகளை முற்று போ முற்றாக போராட விடாமல் முடக்குவதும் அரசு வன்முறையை ஏவி விடுவதும் சனநாயகத்துக்கு எதிராகும் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நடுவில் புஷி ஆனந்தோட கைதுக்கும் சீமான் அவர்கள் அவங்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. புஷி ஆனந்தும் கைது செய்யப்பட்டாரு. துண்டறிக்கை கொடுத்ததுக்கு ஊர் ஃபுல்லாக பர்மிஷன் வாங்காமல் துண்டறிக்கை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புஷி ஆனந்த் கைது செய்யப்படுறாரு. அடுத்து சீமான் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. அதை தாண்டி சௌமியா அன்புமணியும் கைது செய்யப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி பாஜகவும் கைது செய்யப்படுது. இப்படி மொத்தமாக எல்லாரையும் கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அதிமுக போராட்டம் போது அதிமுகவும் கைது செய்யப்படுது. இப்படி எல்லாருமே கைது செய்யப்பட்டா இதனால என்ன இருக்கு, திமுக ஏன் இப்படி மோசமா இருக்கு அப்படின்றது தெரியல. ஞானசேகரன் பண்ணது தப்பு தப்பு. அவரை கைது செஞ்சு அவருக்கான தண்டனை வாங்கி கொடுக்க தான் திமுக வேலை செய்யணுமே தவிர திமுக கட்சியை சேர்ந்தவர் அப்படின்றதுனால பொறுமையா இருக்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப தவறான விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.